அக்கரை பச்சைங்க. இது எல்லாருக்குமே பொருந்தும். ஏன் அப்படின்னு கேட்குறீங்களா? பாருங்களேன், நம்ம ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு ஸ்கூலில் படிச்சுட்ருக்கோம் அப்படின்னா நம்ம நினைப்போம், சரி நம்ம வேலைக்கு போய் சம்பாரிச்சா அது வேறு மாதிரி லைஃப் இருக்கும், சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சிருப்போம். ஆனால் இப்போ வேலைக்கு வந்ததுக்கப்புறம் யோசிக்கிறோம், ச்சே நம்ம ஸ்கூல் டேஸ் ரொம்ப மிஸ் பண்ணுறோமே, நம்ம ஸ்கூல்லே இருந்துக்கிட்டால் இன்னும் எவ்வளோ என்ஜாய்மெண்ட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு நம்ம யோசிச்சிருப்போம். இதே சிங்கிளாக இருக்கவன் என்ன யோசிப்பான்? நம்ம தான்டா கமிட் ஆகலை, நம்ம மேரேஜ் பண்ணால் லைஃப் நல்லா இருக்குமே அப்படின்னு அவன் யோசிப்பான். ஆனால் மேரேஜ் பண்ண நம்மள மாதிரி ஆட்கள் என்ன யோசிப்போம்? கொஞ்சம் ஒரு லோன்லினஸ், ஒரு ஒரு தனிமையாக இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு மேரேஜ் ஆனவங்க யோசிப்பாங்க. இப்போ பணக்காரன் எடுத்துக்கிட்டோன்னு வைங்களேன், அவங்ககிட்ட கண்டிப்பாக பணம் இருக்கும். ஆனால் அவன்கிட்ட மன அமைதி இருக்காது. அவன் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவன் யோசிப்பான். அதே ஏழைப்பட்டவனாக இருக்கான், ஏழைக்காரனாக இருக்கான்னா அவன் யோசிப்பான், நம்ம பணக்காரனாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அவன் யோசிக்குவான். இதே நம்ம ஃபேமஸாக இருக்காங்கன்னு வைங்களேன், அவன் என்ன சொல்லுவான், அவனுக்கு கொஞ்சம் ப்ரைவசி இருந்தால் நல்லாயிருக்கும், யாரையுமே பார்க்காம நம்ம தனிமையில் நம்ம நடக்கும்போது நம்மளை யாரும் கேர் பண்ணாமல் அந்தளவுக்கு ப்ரைவசி இருந்தால் நல்லாயிருக்கும்னு அவன் யோசிப்பான். அதே ஒன்றும் இல்லாதவன், ஊருக்கே தெரியாதவன், அவன் என்ன யோசிப்பான், நம்ம ரொம்ப புகழாக இருக்கணும், நம்மளை பற்றி எல்லாருக்குமே ஃபேம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சிருப்பான். ஸோ இதில் நம்ம லைஃப்பில் என்ன கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க, எப்போவுமே சரி ஒன்றை விட ஒன்று பெட்டராக தான் இருக்கும். இக்கரைக்கு அந்த சைடில் பார்த்தீங்கன்னா அதுவும் பச்சையாக தான் இருக்கும். நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம சந்தோஷப்பட்டுக்கிட்டு வாழுவோம். முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு நல்லது பண்ணுவோம். நம்ம லைஃபு நல்லபடியாக போகும்னு நான் சொல்லி முடிச்சுக்கிறேங்க. Thank you.